அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி கிரிவலத்தில் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடைபெற்றதுன்னு தெரியணுமா? திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும்போது நீங்கள் மறக்காமல் தரிசிக்க வேண்டிய 8 லிங்கங்கள் இருக்குதுங்க. அது என்னென்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம உற்சாக டிவி நியூஸ் சேனலை பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? அதற்கான ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையில் மலையே சிவனாக வழிபடுவதாங்க அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பின்புற இருக்கக்கூடிய அண்ணாமலையார் மலைன்னு பக்தர்கள் அழைக்கிறாங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா சுற்றி 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வாங்களா. இந்த ஆண்டிற்கான சித்திரை பௌர்ணமி கிரிவலம் பார்த்தீங்கன்னா செல்ல உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா கோவில் நிர்வாகமும் அறிவிச்சிருக்குங்க. சித்திரை பௌர்ணமி நாளில் இரவு 8:59 மணிக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி 12 தேதி திங்கட்கிழமை இரவு 10:48 மணிக்குள்ள நிறைவடைதுங்க. இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமிக்கு 40 லட்சத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் வருவார்கள்னு மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் எதிர்பார்க்கப்படுது. பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளும் பணியில அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். திருவண்ணாமலை செல்ல பார்த்தீங்கன்னா அனைத்து நாட்களுமே உகந்த தினனாலும் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் அன்று கிரிவலம் மேற்கொள்வது அனைத்தையும் விட சிறப்பாக பார்க்கப்படுது. கிரிவலம் எப்படி செய்ய வேண்டும், தரிசிக்க வேண்டிய தெய்வங்கள் என்ன என்பதை இனி தெரிஞ்சுக்கலாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூத தலங்களில் சிவாலயங்களில் இது பார்த்திங்கன்னா அக்னி தலமாக விளங்குதுங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயமே. திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி தரும்னு சைவர்களுடைய நம்பிக்கையாக இருக்குதுங்க. ஆலய அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமலை அம்பிகையுமே தரிசிப்பது எவ்வளவு சிறப்பானதோ, ஆனந்தத்தை தர வல்லதோ, அதே அளவு பார்த்திங்கன்னா இறைவனை மனதால் நினைத்து கொண்டு தாங்க இந்த மலையை கிரிவலம் வருவதால் உள்ளமும் உடலுமே நலம் பெறுமா. கிரிவலம் செல்ல அனைத்து நாட்களும் உகந்த தினம்னாலும் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினம் அன்று கிரிவலம் மேற்கொள்வது அனைத்தையும் விட சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கிரிவல மலை சுற்றளவு பார்த்திங்கன்னா 14 கிலோமீட்டராக இருக்குது. கிரிவலம் செல்லும்போது வழியில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்கள் என்ன என்பதை இனி பார்க்கலாங்க.
அஷ்டலிங்கங்களுடைய பெயர்கள் என்னென்னா இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நீருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானிய லிங்கங்க என அஷ்டலிங்கங்கள் காட்சியளிக்கின்றன. ஒவ்வொரு லிங்கத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பம்சம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, வழியில் ஆதி அண்ணாமலையும் நேர் அண்ணாமலை சந்திர சூரிய லிங்கங்கன்னு 16 விநாயகர் கோவில்கள், 7 முருகன் கோவில், ஆதி காமாட்சி அம்மன் என மொத்தமாக 99 கோவில்கள் கொண்ட ஒரு தெய்வீக கிரிவல பாதையை நீங்கள் வழிபடலாங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் சேஷாத்ரி சுவாமிகள்னு ரமண மகரிஷி, யோகி ராம் சுரத்குமார் ஆகியோர் ஆசிரமங்களும் இருக்குது. அங்கு பக்தர்கள் அவரவரது தேவைக்கு ஏற்ப முன்பதிவு செய்து கொண்டு அறைகள் எடுத்து தங்கலாங்க. நிறை மாத கர்ப்பிணி ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போது தன் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை மட்டும்தான் நினைத்து கொண்டு செல்வாளோ. அதே போல் நீங்கள் கிரிவலம் செல்லும்போது நாம் சிவபெருமானை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு தாங்க அவருடைய திருப்பெயரை உச்சரித்து கொண்டு பக்தியுடன் நடந்து செல்லணும். கிரிவலம் செல்லும்போது பார்த்தீங்கன்னா எறும்பு பூச்சிகளுக்கு அன்னமிட்டாலோ அல்லைனா இனிப்பு வாங்கி வைத்தாலோ பெரும் புண்ணியம் உங்களுக்கு வந்து சேருங்க. எத்தனை ஆயிரம் எறும்புகள் உண்கிறதோ அத்தனை ஆயிரம் உயிர்களுக்கு உணவிட்ட புண்ணியம் உங்களுக்கு ஏற்படுங்க. திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் முறை பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் கிரிவலம் தொடங்குவதற்கு முன்னாடியே அண்ணாமலையார் கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய பூத நாராயணரை தரிசித்து அவருடைய அனுமதி பெற வேண்டுங்க. இந்த பூத நாராயணர் தான் திருவண்ணாமலையில் காவல் தெய்வமாக இருக்கிறாரு. அவரை வாங்கி பின் வழியில் உள்ள இரட்டை பிள்ளையாரை வணங்கணுங்க. அதன் பின் பார்த்தீங்கன்னா ஆலயம் சென்று திருவண்ணாமலையாருமே உண்ணாமலை அம்பிகையுமே தரிசிக்க வேண்டும். அதன் பின் பார்த்தீங்கன்னா கோவிலில் ராஜகோபுரத்தை வணங்கி மலையை வலம் வர தொடங்க வேண்டுங்க. இப்படி தாங்க கிரிவலம் தொடங்கணும். திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மலையினுடைய சுற்றளவு மட்டும் 14 கிலோமீட்டர் தொலைவு இருக்குது. கிரிவலத்தை எங்காவது துவங்கி எப்படியாவது முடித்தல் கூடாதுங்க. திருவண்ணாமலையில் உள்ள மலையினுடைய சுற்றளவு பார்த்திங்கன்னா 14 கிலோமீட்டர். கிரிவலத்தை எங்காவது துவங்கி எப்படியாவது முடித்தல் கூடாது. அதன் பெயர் கிரிவலம் அல்லைங்க. முதல்ல ஆலயத்துக்கு புறத்தே இருக்கக்கூடிய பூத நாராயணிடம் மலையை சுற்றுவதற்கு அனுமதி வாங்கிக்கோங்க. அவர் தாங்க இமயமலையை காவல் காக்கிறாரு. அதன் பின் பார்த்தீங்கன்னா விக்னங்கள் ஏது இல்லாமல் சிறப்பாய் மலை வளம் முடிய வேண்டும்னு வழியில் இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையாரை வணங்கி வேண்டிக்கோங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா ஆலயம் சென்று அண்ணாமலையாரையுமே உண்ணாமுலை அம்மனையுமே தரிசனம் செய்யணும். அதன் பின் பார்த்தீங்கன்னா வழியில் வந்து ராஜகோபுரத்தை வணங்கி வீட்டு மலை வளத்தை ஆரம்பிக்க வேண்டுங்க. மலையில பார்த்தீங்கன்னா 8 திசைகளுமே தன் பாவங்களை போக்கிக் கொள்வதற்காக வழிபட்ட அஷ்டத்திற்கு பாலகர்களையும் கிழக்கிற்கு அதிபரான இந்திரன் வழிபட்ட இந்திரலிங்கத்தை முதல்ல வழிபடணும். மலை சுற்றும் சாலையில உள்ள நந்திகேஸ்வரர் சன்னதியை வணங்கி வழிபட்ட பின்னர் தாங்க மலையை வலம் வரணுமா. தென்கிழக்கு திசைக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா அக்னி பூஜை செய்த அக்னி லிங்கம் இருக்குது. இதன் அருகில சீம தீர்த்தமும் அமைஞ்சிருக்குது. வழியில உள்ள சத்குரு சோஸ்திர சுவாமிகள் ஆசிரமம் மகத்தான மந்திரி சக்தி வாய்ந்தது. கேட்ட வரத்தை தரக்கூடியதாக சொல்லப்படுதுங்க. இங்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 22க்கு மேற்பட்ட மகான்கள் ஜீவ சமாதியில இருக்காங்க. வழிபட்டதால் சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராமணாசிரமம் ஆன்ம அமைதியை தரவல்லதுங்க. சற்று தொலைவில் பார்த்தீங்கன்னா இடதுபுறம் பார்த்தீங்கன்னா விசிறி சாமியார் ஆசிரமம் அமைஞ்சிருக்குது. தியானம் செய்ய ஏற்ற இடம் இதுதாங்க. அடுத்து வழியில இருக்கக்கூடிய தெற்கு திசைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய யமன் பூஜை செய்து வழிபட்ட யமலிங்கமும் அமைஞ்சிருக்குது. யமன் கட்டளை நிறைவேற்றும் கிண்ணர் முதலானோர் இங்கிருந்து தாங்க புறப்பட்டு செல்லுகின்றன என சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசையில அதிபதியாக இருக்கக்கூடிய நீருதிங்க. சிவனை வழிபட்ட நீருதி லிங்கம் இங்கு இருக்குதுங்க. இங்கு வணங்கிய பின்பு தாங்க தெற்கிலிருந்து மேற்குல திரும்பும் வளைவுல நின்று மலையை தரிசிக்க வேண்டுமா. இந்த இடம்தாங்க பார்வதி தேவிக்கு ரிஷிப வாகனத்துல சிவபெருமானும் காட்சி அளித்த இடமாக சொல்லப்படுது. இங்கு மலையினுடைய முகப்புல தெரியக்கூடிய நந்தியின் தலையை வணங்கி செல்ல வேண்டுங்க. அடுத்ததாங்க அருணாச்சலேஸ்வருடைய கோவிலுக்கு நேர் எதிரில் திருநேர் அண்ணாமலை கோயில் இருக்குது. இங்கு உண்ணாமுலை அம்மா தீர்த்தம் அருகிலேயே அமைஞ்சிருக்குது. அதனை வழிபட வேண்டுங்க. வழியில அடிமுடி சித்தர் ஜீவசமாதி இருக்குது. இங்கு தியானம் செய்தால் மகத்தான புண்ணிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சூரியன் வழிபட்ட லிங்கம் தாங்க. மேற்கு திசைக்கு அதிபரான வருண வழிபட்ட வருண லிங்கமும் அமைஞ்சிருக்குது. அதனை வழிபட்ட பிறகு தாங்க பிரம்ம வழிபாடு செய்த பாவங்களை போக்கிக் கொண்ட ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த கோயிலை அடி அண்ணாமலையார்னு அழைக்கிறாங்க. இங்கு அவசியம் தரிசனம் செய்ய வேண்டுங்க. மாணிக்க வாசகர் வந்து திருவெம்பாவை அருளிய இடம் தாங்க இது. இவ்வாலயம் பார்த்தீங்கன்னா சொல்லும் வழியில மாணிக்க வாசகருடைய ஆலயமும் அமைஞ்சிருக்குது. அதற்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வாயுலிங்கமும் இருக்குது. சிறிது தூரம் சென்றீங்கன்னா வட திசைக்கு அதிபதியான குபேரன் வழிபட்ட குபேர லிங்கத்தையும் வழிபடணும். இங்கு பார்த்தீங்கன்னா அடுத்து இடுக்கு பிள்ளையார் கோவில் அமைஞ்சிருக்குது. இங்கிருந்து மலையை பார்த்தீங்கன்னா 5 முகங்கள் உங்களுக்கு தெரியுங்க. சிவனுடைய 5 திருமுகங்களை இது குறிக்குதுங்க. பஞ்சமுக தரிசனமாக பார்க்கப்படுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மலை வள பாதையில இருந்து சுடுகாட்டுக்கு பிரியும் தனி பாதையில சென்றிங்கன்னா வடகிழக்கு அதிபரான ஈசானிய வழிபட்ட ஈசானிய லிங்கமும் அமைஞ்சிருக்குது. அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா எதிரே தாங்க ஒரு சிறிய விருஷபாரூட சன்னதி இருக்குது. அதை அவசியம் வணங்கி வழிபடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தாங்க உமையம்மைக்கு சிவன் காட்சி அளித்து இடது பக்கம் தந்தருளினான்னு சொல்லப்படுது. தரிசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான இடமாக இது அமையுதுங்க. பிறகு மீண்டுமே பூத நாராயண ஆலயம் அடைந்து அவருக்கு நன்றி கூறிதாங்க தீபம் ஏற்றி வழிபட்டு வழித்துணையாக விக்னங்கள் இல்லாமல் காத்த இரட்டை பிள்ளையாருமே வணங்கி வழிபட்டு பின் அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் சென்று வழிபடணுமா. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பிடித்ததாக இருக்கும் நம்புறேன். அதனால் வீடியோவில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.